மாதிரி ஒரு ஆடிஷன் இருக்குமா, நீங்கள் போய் ஃபஸ்ட்டு நீங்கள் பேசுங்க அப்படின்னு சொன்னாங்க. அங்கே பேசினோடனே நான் செலக்ட் ஆகனா இல்லையான்னு தெரியல, பட்டு அந்த அண்ணா சொல்லிட்டாங்க, என்னை நம்பி ஒரு ரோலுக்கு வந்து ஒரு ஆடிஷனுக்கு கூப்பிட்டுருக்காங்க அப்படின்னு சொல்லி போனேன். நான் நம்பவே இல்லை. பட் இவங்க என் மேலே நம்பிக்கை வச்சு கான்ஸ்டபிள் ரோல் வந்து எனக்கு கொடுத்துருந்தாங்க. ஸோ ரெண்டு பேர்த்துக்குமே ரொம்ப நன்றி. அதே மாதிரி எனக்கு என்ன ரெஃபர் பண்ண ராம்குமார் அண்ணா, நக்கலைட்ஸ்ல தான் ஒர்க் பண்றாங்க. அவங்களும் இந்த படத்துல நடிச்சிருக்காங்க. பட் அன்பார்ச்சுனேட்லி இன்னைக்கு அவங்களால வர முடியல. ஸோ ராம்குமார் அண்ணாக்கும் ரொம்ப நன்றி. இந்த படத்தை பத்தி சொல்லணும் அப்படின்னா, நான் ஒரு ஃபோர் இயர்ஸா வந்து நான் இந்த ஃபீல்டில் இருக்கேன். நான் ஒரு யூடியூப் ஆர்டிஸ்ட். எனக்கான ஒரு ரோல், நான் எனக்கு ஐ மீன் எனக்கு ஒரு சாட்டிஸ்ஃபையான ஒரு ரோல் வந்து எப்படா வரும் அப்படிங்கிற ஒரு டிப்ரெஷன்ல இருந்தேன்னே அப்படி சொல்லலாம். நம்ம அன்எக்ஸ்பெக்டடா ஒரு மிராக்கிள் நடக்கும் அப்படின்னா எனக்கு அந்த டைம்ல நடந்தது. நான் ஜஸ்ட் போய் ஓகே நம்ம போய் ஜஸ்ட் அட்டன் பண்ணலாம் அப்படின்னு தான் நான் பண்ணேன். பட் இவங்க என் மேல நம்பிக்கை வச்சு எனக்கு இந்த ரோல் கொடுத்தாங்க. அதை தாண்டி எனக்கு வந்து நம்ம ஒன்று நினைச்சோம் அப்படின்னா இந்த யூனிவர்ஸே சேர்ந்து ஒன்று ஐ மீன் ஒரு மிராக்கிள் நமக்கு கொடுக்கும் அப்படின்னு சொல்லுவாங்களே, அதே மாதிரி என்னோட ரோல் இருந்தாலும் சரி, ஏன்னா நான் எல்லாமே அந்த ஃபோர் இயர்ஸ்ல வந்து நான் முக்காவாசி ஒரு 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 காமெடியான ரோல் தான் நான் பண்ணியிருக்கேன். பட் இது வந்து சீரியஸான ரோல். நான் மோஸ்ட்லி சொல்ல போனால் நான் இந்த மாதிரி ரோல் பண்ணணும் அப்படின்னு நான் ரொம்ப நாள் நினச்சிட்டு இருந்தேன். ஸோ அது எனக்கு ரொம்ப பெரிய மிராக்கிளா இருந்தது. நான் இந்த மாதிரி ரோல் பண்ணுவேனா அப்படிங்கிற ஒரு ட்ரீம் மட்டும்தான் இருந்தது. பட் இது வந்து நினைவாக்க உங்க ரெண்டு பேத்துக்குமே ரொம்ப thank you. And இந்த படத்தோட லொக்கேஷன் பார்த்தீங்க அப்படின்னா கோயம்புத்தூர்ல பட்டணம்னு ஒரு ஊர்ல எடுக்கப்பட்டுச்சு. அந்த ஊர் பார்த்தீங்க அப்படின்னா அந்த சுத்தி இருக்கிற பிளேஸ்ல தான் எடுத்தோம். பட் என்ன சொல்றது, சில ஷூட்லாம் எடுக்கும்போது அவங்க அவங்களுக்கு ஏதாவது கொடுத்தாதான் வந்து அங்க காரியம் நடக்கும் அப்படின்னு இருக்கும். பட் அங்க எல்லாருமே பாத்தீங்கன்னா சாரோட ஊர் தான், எல்லாருமே ஹெல்ப் பண்ணாங்க. அன்எக்ஸ்பெக்டடா நம்ம நாங்க வந்து அவங்க கிட்ட எதுவுமே பார்க்கல, பட் அவங்கெல்லாம் ஹெல்ப் பண்ணாங்க. ஸோ ஒரு இந்த படம் வந்து பதினெட்டு நாள் தான் எடுத்து ஐ மீன் எடுத்து முடிச்சாங்க. ஸோ அதுவே எங்களுக்கு வந்து ஒரு ரொம்ப எல்லாருமே ஹெல்ப் பண்ணனால அதுவே எங்களுக்கு ஒரு பெரிய ஒரு ரெண்டு மாசம் அந்த மாதிரி எடுத்த மாதிரி இருந்தது. அதே மாதிரி எனக்கும் சினி ஃபீல்டுங்கிறது ரொம்ப பெரிய ஒரு நியூ ஸ்டெப் அப்படின்னு சொல்லலாம். நான் ரொம்ப பொறுமையாக தான் பண்ணேன். ஒரு பக்கம் மகேந்திரன் சார் வந்து எனக்கு ட்ரெயின் பண்ணிட்டு இருந்தாரு, இந்த இந்த கேரக்டர் வந்து இப்படிதான் இருக்கணும் அப்படின்னு ட்ரெயின் பண்ணிட்டு இருந்தாரு. ஒரு பக்கம் ராமச்சந்திரன் சார் வந்து ப்ரீ பிளான்டா போயிட்டு இருந்தாங்க. சேம் சினிமோட்டோகிராஃபர் லெவல்ல பாத்தீங்க அப்படின்னா நான் இதுக்கு முன்னாடி நான் சின்ன சின்ன ரோல் பண்ணியிருக்கேன். அங்கெல்லாம் வந்து நான் ஒரு டேக் எடுத்தாலே வந்து ஒரு ஒன்று ரெண்டு டேக் எடுத்தாலே வந்து முகம் சுளிப்பாங்க. பட் சார் அருண்மொழி சோழன் சார் வந்து ரொம்ப ஜாலியான கேரக்டர். எனக்கு அதுலயே வந்து ஒரு ஒரு கான்ஃபிடென்ட் வந்தது. ஓகே நம்ம டக்குன்னு முடிக்கலாம், எதுவுமே யாரும் நினைக்க போறது இல்லை, என்னோட கான்ஃபிடென்ட்டு நான் இதுல கொண்டு வரலாம் அப்படிங்கிற ஒரு இது இருந்தது. சேம் அதே மாதிரி இங்க இருக்கிற எல்லா கேரக்டருமே வந்து எனக்கு ஒரு காம்படிட்டிவா இருந்தது. அண்ணா வந்து பாயே கிடையாது, நான் இப்போ வரைக்கும் அவரை வந்து பாய் அப்படின்னு தான் நினைச்சிட்டு இருக்கேன். ஸோ ஓகே நான் இப்போ கான்ஸ்டபிள் அப்படின்னா நான் எப்படி அந்த ரோலை வந்து நம்ம நம்ப வைக்கிறது அப்படிங்கிற ஒரு ஒரு செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் எனக்கு வந்தது. தென் அதுக்கப்புறம் இங்க வந்து நான் thank பண்ண விரும்பிக்கிறேன். எனக்கு வந்து இந்த ஷூட்ல வந்து எனக்கு ஒரு நைட்டு ரெண்டு மணி மூணு மணி அப்படின்னு முடியும் அப்படின்னா என்னால் வீட்டுக்கு அப்போ போக முடியாது. அப்போ வந்து ஒரு டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் கிலோமீட்டர்ஸ் தாண்டி தான் என்னோட வீடு இருக்கும். அப்போ வந்து அந்த டைம்ல எனக்கு ஒரு அண்ணா வெயிட் பண்ணி எனக்காக கூட்டிட்டு போய் அவங்க வீட்டில் தங்க வச்சு, அப்புறம் அடுத்த நாள் மார்னிங் வந்து பிரேக்ஃபாஸ்ட் வச்சு லஞ்சும் கொடுத்து, அப்புறம் ஈவினிங்கும் அவங்களே வந்து என்ன ஷூட்டுக்கு வந்து ட்ராப் பண்ணாங்க. ஸோ அந்த அண்ணாக்கு ரொம்ப நன்றி. அவங்க வந்து நக்கலைட்ஸ்ல சண்முகம் ஆக்டராக இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு ரொம்ப நன்றி. அண்ட் டெக்னீஷியன்ஸ், ஆக்டர்ஸ் இங்கே வந்த எல்லாத்துக்குமே ரொம்ப நன்றி. படத்தை கண்டிப்பாக எல்லாரும் தேட்டரில் பாருங்க. இது ஒரு
நடிப்பில் முற்றிலும் கதைக்களமாக அமைந்த ஏஜிபி பட இயக்குனர் நைன் பி ஸ்டுடியோஸ் பெயரில் வெளியீட்டு நிறுவனம் துவங்கி நீ ரீ தலைக்கவசமும் நாலு நண்பர்களும் கண்டதை படிக்காதே ராரா கும்பாரி போன்ற பட பல வெளியீட்டு படங்களில் உதவியவர். பாசத்தையும் நேசத்தையும் பச்சிளம் குழந்தைகள் ஊட்டும் உணர்வை அழகாக புஜ்ஜி அட் அனுப்பட்டி படத்தை பிரம்மாண்டமாக பல வகைகளில் வெளியிட உள்ளார். நைன் பி ஸ்டுடியோஸ் ரமேஷ் சுப்பிரமணியன் அழைக்கிறோம். அவங்களோட கோ பர்சன் இருக்காங்க, அவங்களையும் கூப்பிட்டுடலாம்.
பத்திரிகை மற்றும் ஊடகவியலாளருக்கு அனைவருக்கும் வணக்கம். இந்த படம் நாங்கள் வந்து ஒரு ஏழு எட்டு மாதத்துக்கு முன்னாடி பார்த்தோம். அவர் சார் ராமச்சந்திரன் சார் நம்ம மீட் பண்ணி பேசினாப்புல அவர்கிட்ட படத்தை பார்த்தோம். ஃபஸ்ட்டு படம் பார்த்துட்டு படம் ரொம்ப நல்லா இருந்தது. ரொம்ப எமோஷனல், ஒரு நல்ல ஒரு சில்ட்ரன் ஆஃப் ஹெவன் படம் பார்த்த மாதிரியான ஒரு ஃபீலிங் இருந்தது. அந்த படத்தை வந்து கரெக்டாக இதை வந்து மூவ் பண்ணி கரெக்டாக பண்ணால் நல்லாயிருக்கும் சார் அப்படின்னு சொன்னேன். நிறைய ஃபெஸ்டிவலுக்கு மொதல் அனுப்புவோம் சார். அந்த படத்தை வந்து என்னன்னா மொதல் வந்து மக்கள்கிட்ட வந்து போய் கொண்டு போய் சேர்க்கறதுக்கான வழி எல்லாத்தையும் பண்ணுவோம், அதுக்கப்புறம் ரிலீஸ் பற்றி பார்க்கலாம் சார். அதுக்கு தகுந்த மாதிரி என்னென்னா அவரும் வந்து என்னென்னா நிறைய ஃபெஸ்டிவலுக்கு அனுப்பி நிறைய அவார்ட்ஸ்லாம் வாங்கிட்டு அதுக்கப்புறம் சார் நீங்கள் சொன்ன மாதிரி நான் எல்லாம் அவார்ட்ஸ்லாம் நிறைய வாங்கியிருக்கேன் பாருங்க சார் அப்படின்னு காமிச்சார். சரிங்க சார், இப்போ நம்ம மூவ் பண்ணி எடுத்துகிட்டு போகலாம் சார். இப்போ மூவ் பண்ணால் கூட என்னென்னா பத்திரிகை தான் சார் இந்த படத்துக்கு வந்து பெருசாக வந்து உதவி பண்ணி ஆகணும். அதனால என்ன இந்த படத்தை வந்து முதல் பத்திரிகையாளர்கிட்ட காட்டுவோம் சார், அவங்களுடைய முடிவு தான் சார் வந்து மக்களுடைய முடிவாகவும் இந்த படம் மாறும்னு நான் சொன்னேன். அதை அவரும் ஏற்றுக்கிட்டாரு. அதுக்கு தகுந்த மாதிரி தான் நாமளும் வந்து தொடர்ந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம். இந்த படம் உருவாகிறதுக்கு மிக முக்கியமான காரணம் வந்து என்னென்னா அவர் ராமச்சந்திரன் சாருடைய அவங்களுடைய துணைவியார் அந் அவங்க அவங்களுக்கு வந்து இந்த நேரத்தில் நான் வந்து ரொம்ப thanks சொல்லிக்கிறேன். ஏன்னா அவர் எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்காரோ அவ்வளோ கஷ்டத்துக்கும் அவங்க கூட வந்து துணையாக இருந்திருக்காங்க. அதை வந்து என்கிட்ட நிறைய முறை சொல்லியிருக்காரு அவங்க எவ்வளோ அவருக்கு ஹெல்ப் பண்ணியிருக்காங்கன்னு. அதனால் என்னென்னா இந்த நேரத்தில் மேடம்க்கு ரொம்ப thanks சொல்லிக்கிறேன். ரெண்டாவது, இந்த படம் வர மாதம் இந்த வர வெள்ளிக்கிழமை முப்பத்தொன்னாம் தேதி இந்த படம் ரிலீஸ் ஆகுது தியேட்டரில். எல்லாரும் வந்து படத்தை பார்த்து வெற்றி பெற உதவி செய்யணும் மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
இது ரொம்ப சிம்பிளான ஒரு எமோஷ் எமோஷ்னலான ஒரு படம். மிஸ்டர் டேரக்டருக்கு வந்து ஃபஸ்ட்டு நான் thanks சொல்லிக்கணும் அந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்ததுக்கு. அதுக்கப்புறம் படம் நல்லா வந்திருக்கு. இனிமேட்டு எல்லா ஆடியன்ஸ் கையிலையும் இந்த ப்ரெஸ் உங்களோட கையிலையும் தான் இருக்குது. Thank you very much.
ஏதாவது பண்ணிடணும் அப்படின்னு சொல்ல அப்படி யோசிச்சுட்டு இருக்கும் பொழுது தான் வந்து ஒரு நாள் வீட்டில் என்ன கதை பண்ணலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கும்போது என் மனைவி சொன்னாங்க, இந்த மாதிரி நான் சின்ன வயசில் அவங்க ஒரு இன்சிடெண்ட்டாக சொன்னாங்க, நான் வந்து குழந்தையா இருக்கும்போது ஆடு வளர்த்திட்டு இருந்தோம். பட் நம்ம ஆடு வந்து யாருமே இதை நாயை செல்லமாக வளர்த்துவோம், பூனையை செல்லமாக வளர்த்துவோம், பட் ஆடை வந்து யாரும் செல்லமாக வளர்த்த மாட்டாங்க. குறிப்பிட்ட வயசாச்சுன்னா பிரியாணி தான் அது. ஸோ அதனால் அவங்க அப்படி விற்றுட்டாங்க. நான் வந்து அதை தேடி போயிட்டு இருந்தேன். என்னை தேடி எங்கள் அப்பா அம்மாலாம் ஒரு நாள் ஃபுல்லாக அலைஞ்சிட்டு இருந்தாங்க அப்படின்னு மாதிரி சொன்னாங்க. இது நல்லா லைனாக இருக்கே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு கொஞ்சம் அப்படியே டெவலப் பண்ணிட்டு இருந்தேன். அப்புறம் அவங்க ஒரு நாள் என் கழிச்சு என் பொண்ணுக்கிட்ட இந்த சின்ன வயசில் என்கிட்ட கதை கேட்பான், இப்போ கேட்கறது இல்லை. அப்போ சொல்லிட்டு இருக்கும்பொழுது அவன் அந்த ஒரு பாயிண்ட் வந்ததுக்கப்புறம் இந்த ஆடு கிடைக்குமா கிடைக்காதா அப்படிங்கிற மாதிரி ஒன்று கேள்வி கேட்டால், நீ கொஞ்சம் கேளு தங்கம், அதுக்கப்புறம் ஆடு கிடைச்சிருமா அது தெரிஞ்சிருமில்ல அப்படின்னா, ஆடு கிடைச்சதுன்னா அடுத்த கதை சொல்லு, இல்லைன்னா கதை சொல்ல வேண்டாம் அப்படின்னு சொன்னோம். அப்போ தான் எனக்கு தோணுச்சு, நம்ம இது ஒரு கமர்ஷியலாக ட்ரீட் பண்ணாமல் ஒரு குழந்தைகளோட பாயிண்ட் ஆஃப் வியூவில் தான் இந்த படத்தை நம்ம எடுத்துகிட்டு போகணும் அப்படின்னு சொல்லி. ஸோ அப்படித்தான் இந்த கதை வந்து உருவாச்சு. அப்புறம் இதில் இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்னா அந்த பிரணதீஷ் சிவசங்கரன், அந்த குட்டி பொண்ணு. அது நான் ஆக்சுவலாக வந்து ஃபஸ்ட் நாங்கள் வேற ஒரு பொண்ணு தான் செலக்ட் பண்ணி வச்சுருந்தோம். ஷூட்டிங் ஒரு ஒரு வாரம் முன்னாடி அந்த பொண்ணால் திடீர்னு வர முடியல அப்படின்னு சொல்லி இது பண்ணிட்டாங்க. அப்புறம் எனக்கு வந்து பயங்கர டென்ஷன். நைட்டு எட்டு மணிக்கு ஆஃபீஸ்லேருந்து கிளம்பி போகிறேன். வீட்டுக்கு ஃபோன் பண்ணி சொல்லிட்டேன் ஒய்ஃப் கிட்ட முதல்ல, இந்த மாதிரி கேன்சல் ஆயிடுச்சு, என்ன பண்ணுறதுன்னு தெரியல அப்படின்னு. நான் மெட்ராஸ்லேருந்து யாராவது கேஸ்டிங் யாராவது கிடைக்குமா அப்படி இப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்கேன். அப்புறம் அவங்க வந்து அவங்க சர்க்கிளில் தெரிஞ்ச வீட்டில் யார் ஃப்ரெண்ட்ஸ் வீட்டில் யார் யார் வீட்டில் இந்த மாதிரி பொண்ணு இருக்காங்க அப்படின்னு சொல்லி எல்லா பக்கம் கேட்டுக்கிட்டே இருக்கோம். எல்லோரும் சில பேர் ஓகேங்கிறாங்க, சில பேர் வேண்டாங்கிறாங்க அப்படின்னு. அப்புறம் கடைசியில் வந்து அவன் எனக்கு வந்து தம்பி தான் அவங்க அப்பா. அப்புறம் இந்த மாதிரி கேட்டால் கேட்டதையுமே நீங்கள் தாங்க, எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, எப்போ வேணாலும் வாங்க. அப்போ நைட் மணி பதினொன்றரை. அப்புறம் வந்து சரி இப்போவே போய் பார்த்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு நைட்டு போய் பன்னெண்டு மணிக்கு ஆடிஷன் பண்ண தூக்கத்துலையே மாதிரி வந்து ஹாய் பெரியப்பான்னு சொல்லிட்டு மறுபடியும் தூங்கிட்டான். அவளுக்கே தெரியாது அவள் செலக்ட் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லி. அப்புறம் அடுத்த நாள் வந்து அது சொல்லிட்டு அதே மாதிரி கா ஃபஸ்ட்டு அவன் தம்பி தான் நாங்கள் ரெண்டு பேருமே. அடுத்தது இன்னொருத்தர் அடுத்து சொன்னால் என்னோட கோ டைரக்டர், அவர் நேர்ந்த நண்பர் கூட. அவர் வந்து இந்த படத்துக்கு ரொம்ப தூணாக நின்னார். என் மனைவி கதையும் காசும் கொடுத்தாங்க அவங்க தான். அவர் அதே மாதிரி இந்த சைடு டெக்னிக்கலாக சைடு நம்மளுடைய ஃபஸ்ட்டு படம் அது ஆஸ் அ ப்ரொடியூசர் இது ரொம்ப ரிஸ்க்காக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு பக்கம் கேஸ்டிங் ஃபுல்லாக அவரே பார்த்துக்கிட்டு ரொம்ப சப்போர்ட் பண்ணார் அவர். அடுத்தது டிஓபி அருண்மொழி சோழன். அருண்மொழி சோழன் பற்றி என்ன சொல்கிறதுன்னா, ரொம்ப ஸ்பீடாக தான் ஒர்க் பண்ணுவார். ப மொத்தமாக பதினெட்டு நாள் தான் ஷூட்டே பண்ணணும். அதுக்குள்ளேயே அவர் சொல்லப்போனால் அவரோட ஸ்பீடுக்கு எங்களால் ஆர்டிஸ்டெல்லாம் கோஆர்டினேட் பண்ண முடியல, எல்லாருமே புதுசு அப்படிங்கும் பொழுது அப்புறம் அதையும் அவர் புரிஞ்சுக்கிட்டாரு. ஸோ எங்கள் எங்களுக்கு இந்த இது ட்ராமாவில் செட் பண்ணுற டைமை வந்து அவர் வந்து அந்த ஸ்பீடாக எடுத்து கொடுத்தாரு எங்களுக்கு. சில ஷார்ட்ஸ் எல்லாம் வந்து இந்த இன்டர்வல் பிளாக் ஷார்ட்ஸ் எல்லாம் நான் வேறு மாதிரி ஒரு கம்போசிங்கில் வச்சுருந்தேன். அப்போ அவர் சொன்ன மாதிரி ஷார்ட்ஸ் எல்லாம் நல்லாவே இருந்தது சில ஷார்ட்ஸில். அதனால் அவர் பண்ண இதில் போயிட்டோம். அந்த மாதிரி நிறைய சில ஒரு சின்ன ட்ரிக்கியான ஷார்ட்ஸ் எல்லாம் சொன்னால் அது எடுக்க முடியாது சார் அப்படின்னாரு. எனக்கு வேணுங்கன்னு காட்டி சரின்னு சொல்லி அவர் நிறைய அந்த மாதிரி நிறைய எடுத்து கொடுத்தாரு. என்ன அவர்கிட்ட ஒரு டைரக்டாக எனக்கு அவர் ரொம்ப பிடிக்கும், பட் ப்ரொடியூசரை பிடிக்காதவரை. என்னென்னா பேக்கப் அப்படின்னு சொன்னதுமே வந்து ஜி அந்த பேட்டா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருப்பார். அதனால் நெக்ஸ்ட்டு எடிட்டர் எடிட்டர் வந்து டைரக்டர் தவிர யாருக்குமே பிடிக்க மாட்டேங்குது. எடிட்டர் வந்து மோஸ்ட்லி யாருக்குமே பிடிக்காத ஆர்டிஸ்ட் யாருக்கு, ஏன்னா அவர் எல்லாத்தையும் கட் பண்ணி கட் பண்ணி வெளியில் போட்டுருவார். அதனால் நாங்கள் நடித்தோம் எங்களுக்கு வரல அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. இவர் நானும் அதே மாதிரி சொல்லும் பொழுது சில ஷார்ட்ஸ் எல்லாம் அவர் நம்ம அவ்வளோ கஷ்டப்பட்டு எடுத்திருப்போம். இவர் வந்து சார் அதில் ஒன்றுமே இல்லை சார் அப்படிம்பாரு. அப்புறம் ஒரு கட்டத்தில் அவர் புரிஞ்சுக்கிட்டாரு, எனக்கு இந்த இந்த ஷார்ட்ஸ் எல்லாம் வேணும், இந்த சீனில் இதுதான் கண்டென்ட்டு, இதை நீங்கள் எப்படியோ கட் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி சரிங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு அவர் அந்த வேலையை கொஞ்சம் சிறப்பாக பண்ணி கொடுத்தாரு. அதுக்கப்புறம் கமல்குமார், அவர் இந்த படத்தில் ஹீரோவாக இல்லைனாலும் இம்பார்ட்டன்ட் ரோல் அதுதான். அப்போ வந்து நான் சொன்னேன் இந்த மாதிரி இந்த குழந்தைங்க தான் மெயினாக நான் இது அப்படின்னு சொல்லும்போது, இல்லை ஜி அது எனக்கு அதை பற்றியெல்லாம் கவலை இல்லை, நீங்கள் சொல்கிறீங்க இம்பார்ட்டன்ட் ரோல் அப்படிங்கும்பொழுது நான் ஏன் அதை வந்து விடணும், குழந்தை படம் வந்தாலும் எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு அது மாதிரி அந்த ப்ரெஸ்டீஜெல்லாம் இல்லாமல் ரொம்ப சப்போர்ட் பண்ணி நடிச்சு கொடுத்தாரு. அதே மாதிரி வைத்தீஸ்வரி மேடம், அவங்க வந்து நான் ஃபஸ்ட்டு நாலு நாள் ஷூட் போய் அஞ்சாவது நாள் தான் ஹீரோயின் கமிட் பண்ணுற மாதிரி சீன் எடுக்கிறோம். ஆனால் அந்த நாலாவது நாள் சாயந்தரம் வரைக்கும் யார் அதில் நடிக்க போகிறாங்கன்னு எனக்கே தெரியாது. அது வரைக்கும் சர்ச் பண்ணிகிட்டே இருக்கிறோம். திடீர்னு அப்போ தான் வந்து ஒரு ஃப்ரெண்டு சொன்னார். அப்போ வந்தாங்க, சரி ஸ்பாட்டுக்கு வந்தாங்க, பார்த்து சரி நல்லா ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த நாள் ஷூட்டிங் வந்துட்டாங்க. ஸோ இது எல்லாமே இந்த படத்தில் வந்து இப்படி கொஞ்சம் பட்ஜெட் அப்படிங்கிறனால எல்லாமே இப்படி பண்ணியிருந்தேன் எல்லாம். ஆனால் டக் டக்குன்னு அந்த அந்த டைமுக்கு எல்லாமே அமைஞ்சது, ரொம்ப நல்ல விஷயமா இருந்துச்சு. அடுத்தது கார்த்திக் ராஜ் சார், அது ஒரு இன்ட்ரெஸ்டிங். த்ரீ டேஸ் வந்து அவர்கிட்ட ஃபோனே வரல, எனக்கு ஒரு மாதிரி டென்ஷனு. அப்போ நான் கேட்டேன் மாணிக்கம் சார் நான் வேறு ஏதாவது பார்க்கலாமா அப்படின்னு. இல்லை சார் என் படத்து வேலையை நான் இப்போ போக வேண்டியது இருக்குது, நீங்களும் கூட வாங்க, நேரில் பார்த்தா ஏதாவது சொல்லுவார் அப்படின்னு. அப்புறம் போகிறப்ப அவர் கொஞ்சம் அவசரமாக கிளம்பிக்கிட்டு இருந்தார். கிளம்பிட்டு இருக்கும் பொழுது இவர் படத்தோட இதெல்லாம் முடிச்சுட்டு கேட்டார். அப்புறம் என்ன கேட்கும் பொழுது, சார் இந்த புஜ்ஜியாட்ட அனுப்பட்டி அந்த படத்தோட இது சார் அப்படின்னு. ஆ அதை நான் பண்ணித்தரேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டாரு. அப்புறம் நான் சார் பேமெண்ட்டு விடுங்க அதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம் மெதுவாக, முதல் படம் படம் எனக்கு ரொம்ப அனுபவபூர்வமாக இருக்குது, எனக்கு ரொம்ப பிடிச்சிது, அதனால் பேமெண்ட்டெல்லாம் அது பிரச்சனை இல்லை, நான் ஃப்ரீயாகவே பண்ணி கொடுத்துட்றேன், இவங்களுக்கு மட்டும் டெக்னீஷியன்ஸ் மட்டும் ஏதாவது நீங்கள் பார்த்து கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி சொன்னார். அந்த டைமில் எனக்கு கிட்ட பணம் இல்லை, பட் அது வந்து பெரிய சப்போர்ட் அந்த ரா ராஜேஷ் சார் பண்ணது எனக்கு.
போகிறாங்க, நீங்கள் போயிட்டு அதை கூட வந்து சப்போர்ட் பண்ணி கொடுங்கன்னு சொல்லிட்டு சொன்னாங்க. சரி, நானும் போயிட்டு சரி அவர்கிட்ட ஸ்கிரிப்ட் கேட்டோம். ஸ்கிரிப்ட் சொன்னாங்க. ஆனால் ஒரு நல்ல ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. ஆனால் இது எத்தனை நாளில் சார் நம்ம முடிக்க போகிறோம்னு சொல்லிட்டு கேட்கும்போது கட் டக்குன்னு பார்த்தீங்கன்னா பதினெட்டு நாளில் பத இருபது நாளுக்குள்ளே நம்ம முடிச்சு ஆகணும் அப்படின்ட்டாங்க. சரி அப்படின்னு பார்க்கும்போது நான் சார்கிட்ட கேட்டேன், சார் எனக்கு இன்னொரு கேமரா ஒன்று எனக்கு கூடுதலாக ஒரு கேமரா கொடுங்க சார் எனக்கு, ஏன்னா ரியாக்ஷன்ஸ் எல்லாம் வந்து நான் சேம் டைமில் வந்து நான் சைமல்டேனியஸ்லாம் வந்து நான் ஷூட் பண்ணி கொடுத்துறேன் சார் உங்களுக்கு சொல்லிட்டு சொன்னேன். அதையும் ஒரு பட்ஜெட் பொருட்படுத்தாமல் எனக்கு எல்லாமே கூட வந்து அழகாக சூப்பராக பண்ணி கொடுத்தாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ஆர்டிஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து புது ஆர்டிஸ்ட்டு. இவங்க ஒரு பக்காவாக ப்ரீ பிளானாக வந்து பண்ணி அவர் டேரக்டர் வந்து ஸ்பாட்டுக்கு வரதுக்கு முன்னாடி அந்த பசங்க எல்லாருக்கிட்ட வந்து வந்து சொல்லி அவங்க வந்து ப பக்காவாக நடிக்க வச்சு அங்கே ஸ்பாட்டுக்கு வரும்போது பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டேக்ஸ் வந்து அதிகமாக வாங்கவே இல்லை. எல்லாமே மேக்ஸிமம் வந்து சிங்கிள் டேக்ஸில் வந்து பசங்க எல்லாமே பண்ணி முடிச்சு இந்த படத்தை வந்து ஒரு சீக்கிரமாக வெற்றிகரமாக முடிக்கிறதுக்கு ஒரு சப்போர்ட்டாக இருந்தது. சரி ஓகே, வந்து இப்போ படத்தில் பணியாற்றியவங்க எல்லாருக்கும் சேர்த்து ஒரு நன்றி சொல்லிட்டு பாய்.